இன்றைக்கு இரண்டாவது பாடலை சொல்ல இருக்கின்றேன். அந்தாதி என்றால் என்ன என்பதை முதலில் விளக்கிவிடுகின்றேன். ஒரு பாடலினுடைய கடைசி வரியினுடைய கடைசி சொல்லோ எழுத்தோ அடுத்த பாடலுக்கு முதல் வரியாக முதல் சொல்லாக வருவது அந்தாதி முறை. இது ஒரு இலக்கிய வகையிலே ஒன்று. அந்த வகையிலே நேற்றைய தினம் விழுத்துணையே அப்படின்னு கடைசி வரி முடியதை பார்த்தோம். இன்றைக்கு அந்த துணையும்னு ஆரம்பிக்கணும். அப்படி தான் இந்த பாடல் ஆரம்பிக்குது. இந்த அபிராமி அந்தாதியினுடைய ரெண்டாவது பாடலில் அபிராமி பட்டர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அம்பாள் நமக்கு துணையாகவும் தொழும் தெய்வமாகவும் பெற்ற தாயாகவும் விளங்குகின்றாள். அவள் வேத ஜனனியாகவும் வேத சொரூபியாகவும் விளக்கி விளங்குகின்றாள். அவளுடைய கைகளிலே மலர் கணைகள், தாமரை, முல்லை, அசோகு, நீலோத்பலம் போன்ற மலர்களை அவள் தாங்கி கொண்டிருக்கின்றாள். கையிலே கரும்பு வில்லை தாங்கி கொண்டிருக்கின்றாள். ஒரு கையிலே அங்குசம் பாசத்தை, இன்னொரு கையிலே பாசத்தை தாங்கி கொண்டிருக்கின்றாள். நம்முடைய அகங்காரத்தை அடக்குவதற்காக அங்குசத்தையும், நாம் மற்றவரிடத்திலே அன்பு செலுத்த வேண்டும் என்பதற்காக பாசத்தையும் தன்னுடைய கையிலே தாங்கி கொண்டிருக்கின்றாள் என்பதை போன்ற அப்படிப்பட்ட அவளை நான் திரிபுர சுந்தரியாக அறிந்து கொண்டேன் என்று இந்த பாடலிலே தெரிவிக்கின்றார். முதல் தொடக்கத்திலேயே துணையும் என்றார். துணைன்னா அம்பாள் எப்பொழுதும் நமக்கு துணையாக வருவாள் அப்படின்னு அர்த்தம். அருணகிரிநாதர் கந்தர் அலங்காரத்தில் சொல்கிறார். அருணகிரிநாதர் முருக பக்தர், முருகனை தவிர வேற யாரையும் பாடி அறியாதவர். அவர் ஒரு பாடலில் சொல்லுகின்றார், விழிக்கு துணை திரு மென்மலர் பாதங்கள், மெய்மைகுன்றா மொழிக்கு துணை முருகா என்னும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்கு துணை பன்னிரு தோளும் கடம்பும், பயந்த தனி வழிக்கு துணை வேலும் செங்கோடன் மயூரமுமே என்றார். எல்லாத்துக்கும் மொழிக்கு துணை, விழிக்கு துணை, பழிக்கு துணை, வழிக்கு துணை, எல்லாம் துணை யாருன்னா அம்பா முருகன்றார். அதே மாதிரி இங்கே சொல்கிறார், துணையும் தொழும் தெய்வமும் எல்லாமே அவள் தான். தொழக்கூடிய தெய்வமும் அவள் தான். நமக்கு இஷ்ட தெய்வமும் அவள் தான், கஷ்ட தெய்வமும் தான். பெற்ற தாயும் அவள் தான். அவள் ஒரு பிரபஞ்ச பிரபஞ்சத்தினுடைய தாய். ஆனால் இப்போ அவள் எப்படி நமக்கு இருக்காள்னா, இந்த உலகத்தில் நம்ம நம்ம நம்மை பிரசவித்தவள் நம்முடைய தாய். அந்த தாயினுடைய அன்புக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. பட்டினத்தார் தன்னுடைய தாய்க்கு சிதை மூட்டுகின்ற பொழுது அழுகின்றார். ஐயிரண்டு திங்களாய் அங்கமெல்லாம் நொன்று பெற்று பையல் என்ற போதே பரிந்தெடுத்து செய்ய இரு கைப்புறத்திலேந்தி கனகமுலை தந்தாளை எப்பிறப்பில் காண்பேன்றார். பெற்ற தாய்க்கு அப்படின்னா பிரபஞ்ச தாய் எப்படி இருக்கும் பார். துணை துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் அவள் வேத ஜனனி, வேதத்தினுடைய மரம், வேதத்தினுடைய அடிவேர், வேதத்தினுடைய நுனி, வேதத்தினுடைய கிளைகள் எல்லாமே அம்பாள்ன்றார். அவள் அவள் கைகளில் அந்த பஞ்ச பானங்கள் இருக்குது, கரும்பு வில்லு இருக்குது. மன்மதனுடைய போல மன்மதனை போல நமக்கெல்லாம் நம்முடைய ஆசையை தணிக்கக்கூடியவளாக இருக்கின்றாள் என்பதை இந்த பாடலிலே சொல்லுகின்றார். இப்பொழுது அப்படிப்பட்ட தாயை நான் திரிபுர சுந்தரியாக அறிந்து கொண்டேன் அப்படின்னு முடிக்கிறார். துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பதிகொண்ட வேரும் பனிமலர் பூங்கணையும் கருப்புச் சிலையும் மென்பாச அங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. அபிராமி அந்தாதியினுடைய அத்தனை பாடல்களும் அம்பாளை பற்றியதாக ஆகும். இந்த பாடலையெல்லாம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா நமக்கு அந்த அம்பாளுடைய சக்தி தரிசனம் கிடைச்ச மாதிரி நமக்கு இருக்கும். இதை நீங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் போய் இந்த இதனுடைய என்ன இருக்குது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். என்னுடைய அன்பார்ந்த ஆசீர்வாதங்கள், வணக்கங்கள். நன்றி, வணக்கம். நாளை தொடரும்.